ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் நம் வாழ்க்கை நிலை மாறும், அந்த நாள் வருமே ஆனால். காலையில் மெல்லச் சிரித்தாய், என் உள்ளம் சிரித்தாய், விழியாலே நீ என்னை தீண்டினாய்.
எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி பக்கத்தில் சாத்தான்குளம்னு ஒரு ஊர். சென்னைக்கு 2009 வேலைக்காக வந்தேன்.
நான் வந்து பிறந்தது சென்னையில் தான். மோஸ்ட் ஆஃப் the years சென்னையில் தான் இருந்திருக்கேன். பட் அம்மாவோட சொந்த ஊர் கோயம்புத்தூர். ஸோ கோயம்புத்தூர்லேயும் கொஞ்ச நாள் இருந்திருக்கேன். அஹமதாபாத்தில் கொஞ்ச நாள், சிங்கப்பூரில் கொஞ்ச நாள். அப்படியே அப்பா வந்து ஸ்டேட் பேங்க்கில் இருந்தனால ட்ரான்ஸ்ஃபர் ஆகி எங்கே போகிறோமோ அங்கே அப்படின்ற மாதிரி.
அரசியலில் கொஞ்சம் ஆர்வம் உண்டு. அரசியல் இயக்கங்களில் சேர்ந்து வேலை செய்கிறது உண்டு அப்பப்போ. இப்போது என்ஜிஓக்களில் அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்வோம். இவங்களும் அதில் இருந்தாங்க.
காலேஜ் செகண்ட் இயர்லேயே இவரை மீட் பண்ணிட்டேன். செகண்ட் ஆர் தேர்ட் இயரில் இவரை மீட் பண்ணிட்டேன். எனக்கு 5 years college, 5.5 years college. So அதை முடிச்சுட்டு பாஸ் அவுட் ஆகிற டைமில், அதாவது கோவிட் ரொம்ப பீக்கில் இருந்துச்சு.
பீக்கில் இருக்கும்போது நான் வந்து சென்னை விட்டு ஊருக்கு போயிட்டேன். வேலையெல்லாம் இல்லாதனால ஊருக்கு போயிட்டேன். அப்போது வந்து கொஞ்சம் நிறைய ஃபோன் கான்வர்சேஷன் நிறைய பேசிப்போம். நான் வந்து நிறைய ஃபீல்டில் வேலை செய்கிறதுனால அங்கே யாருக்காவது பிரச்சனைனா கூப்பிட்டு இது பண்ணுறது. மோஸ்ட்லி வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து ஃபீல்டில் வேலை செய்கிறதுனால அது எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
அதாவது கொரோனாவில் ஒருத்தருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, லோன் கட்ட முடியல, ஒரு 10,000 ரூபா தேவைப்படுது, அனுப்புறீங்களா அப்படின்னு இருப்பார். ஸோ இப்படி தான் மோஸ்ட்லி எங்கள் கான்வர்சேஷன்ஸ் இருக்கும். வெளியே போகிறது அப்படின்னா இவெண்ட்ஸில் மீட் பண்ணுவோம். அப்படியே ஒரு வாங்க ஒரு டீ சாப்பிட்லாம், ஒரு பன் சாப்பிட்லாம், அப்புறம் பாய் அப்படின்னு கிளம்பிடுவோம். அவர் வந்து இந்த பொண்ணெல்லாம் நம்மளுக்கு செட்டே ஆகாதுப்பா அப்படின்னு ஒரு கேட்டகரியில் ஒன்று வச்சுருப்பாங்களா அந்த மாதிரி.
எதனாலன்னா நமக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கும். அவங்க நம்ம சொசைட்டியில் நான் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்து இருக்கிற பையன். அப்புறம் கேஸ்ட் வைஸ் வந்து நான் வந்து ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டு, அவங்க ஒரு மிடில் காஸ்ட், அந்த மாதிரி பேக்ரவுண்டில் உள்ளவங்க. அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கவங்க, படித்தவங்க. சாதாரணமாக ஒரு இங்கிலீஷ் பேசுகிறதுலேருந்து எல்லாமே வந்து அவங்க வித்தியாசமாக இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தா தெரியும்ல, அவங்க ஒரு 6.2ன்னு நினைக்கிறேன். நான் வந்து 5 அடி கூட இல்லை.
இதுவே பெரிய டிஃப்ரென்ஸா இருக்கு அப்படின்னு.
அதுவே வந்து டிஃப்ரெண்ட். அதனால் எல்லாத்துலேயுமே எதையுமே வந்து எங்களுக்குள்ள ஒற்றுமைன்னு சொல்ல முடியாது.
அதாவது நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது நான் பயங்கர ஜீன்ஸு க்ராப் டாப் போட்டு போயிருந்தேன். இவர் வந்து ஒரு அழுக்கு வேஷ்டி சட்டை போட்டு.
நான் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் வேஷ்டி ஒயிட் ஷர்ட்டில் தான் எப்பவும் இருப்பேன். வெளியில் போகிறதுனா அப்படி தான் போவேன். இவங்க வந்து ஹைஃபையாக வருவாங்க. அந்த மாதிரி எதுலேயுமே ஒற்றுமை இருக்கிறதுனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறது, கொலாபரேட் ஆகிறது அந்த மாதிரி யோசிச்சதே கிடையாது. அப்போது அடிக்கடி சொல்லுவேன், எங்கேயாவது போயிட்டு இருக்கும்போது, பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கும்போது இவங்க கால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சம்பவம் 2-3 தடவை நடந்துச்சு. அப்போது போயிட்டுருக்கேன், வந்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்லாம் சொல்லும்போது கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக பொண்ணு பார்க்க போகிறேன் பொண்ணு பார்க்க போகிறேன், இவ்வளோ நாள் உங்களுக்கு ஒரு பொண்ணு கூட செட் ஆகலையா அப்படின்னு கலாய்ச்சிட்டே இருப்பாங்க. அது எப்போவுமே கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. என்ன எப்போ கல்யாணம் ஆகும், பார்த்த உடனே ஃபஸ்ட்டு கேள்வி என்ன எப்போ கல்யாணம், பொண்ணு செட் ஆயிடுச்சா, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க.
என்னங்க பொண்ணு செட் ஆகலையா அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஓகே சொல்கிறீங்களா, கல்யாணம் பண்ணிக்கலாம் கலாய்க்கிறதுக்கு
கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சும்மா சும்மா கலாய்ச்சிட்டு போகல. நீங்கள் தான் ஓகே சொல்ல மாட்டீங்களே அப்படிங்கிறதுனால.
அந்த தைரியத்தில். நான் அன்னைக்கு என் பர்த்டே அன்னைக்கு அடுத்த நாள் ஃபோன் பண்ணி எனக்கு ஓகே, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டேன்.
இதை நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க.
அவர் வந்து சரிங்க சும்மா கலாய்ச்சின்னு இருக்காதீங்க, போய் படுத்து தூங்குங்க ஃபோன் வச்சு அப்படின்னு வச்சுட்டு போயிட்டாரு. அப்புறம் ஒரு 2 days கழிச்சு நான் திரும்ப திரும்ப சொன்னேன், இல்லை நான் ரொம்ப சீரியஸாக கேட்குறேன், எனக்கு வந்து லவ் மேரேஜோ இல்லை எனக்கு மேரேஜே செட்டாக, ஏன்னா எனக்கு அப்போ இருந்த கான்செப்ட் வந்து கல்யாணம் என் லைஃப்பில் செட்டே ஆகாது அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் நான் இருந்தப்போ. அப்போது இப்போ காலேஜ் ஃபைனல் ஸ்டேஜஸ் முடிக்க போகிறோம் அப்படின்ற ஸ்டேஜ். ஸோ அப்போ இவர்கிட்ட சொன்னேன், உங்கள் வீட்டில் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க கல்யாணம் பண்ண, எங்கள் வீட்டில் இன்றைக்கி பண்ணலனாலும் இன்னொரு 2-3 இயர்ஸில் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையான்ற டார்ச்சர் வரும். நம்ம வந்து வெளியூர் சமூகத்துக்கு கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டியாக இருந்துப்போம், உள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்துப்போம். நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க, நான் என் வேலையை செய்கிறேன், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ரெண்டு பேரும் அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு செட் ஆகிடும் நமக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவர் அப்பவும் திரும்ப காமெடி பண்ணாதீங்கங்க அப்படின்ட்டு போயிட்டார். இது வந்து ஒரு ஒரு நான் வந்து ஒரு 10 டேஸாக திரும்ப திரும்ப நான் வந்து இல்லைங்க நான் காமெடி பண்ணல, சீரியஸாக சொல்கிறேன், நான் காமெடி பண்ணல, சீரியஸாக சார்.
இப்படி சொல்லும் போது இது என்ன புது கான்செப்டால இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் திங்க் ஆகும்.
ஆமாம். ஸோ அது மாதிரி தான் இவர் வந்து சரி ஓகே பார்க்கலாம். ஏன்னா அப்போ அவர் ஊரில் இருந்தார், இங்கே இல்லை, சென்னையில் இல்லை. இப்போ நான் சென்னை வரேன் ஃபஸ்ட்டு, இந்த கோவிட்லாம் கொஞ்சம் செட்டில் ஆனோன்னா சென்னை வரேன், ரெண்டு பேரும் பார்க்கலாம், பேசலாம், பழகலாம், செட் ஆகுதான்னு பார்க்கலாம். ரொம்ப உடனடியாக எடுத்தோடனே ஆ சரிங்க இல்லை ஓகே லவ் நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணுறீங்கிறதுக்காக நான் ஓகே சொல்ல முடியாது, ஆனால் ரெண்டு பேரும் பழகி பார்க்கலாம், எல்லா விதத்துலையும் செட் ஆகுது, நீங்கள் சொல்கிற எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு ப்ராக்டிக்கலாக யோசிப்போம். நம்ம வந்து சும்மா அப்படியே பார்த்துட்டு நீ பார்க்க நல்லா இருக்கேன் நான் பார்க்க நல்லா இருக்கேன்றதுக்காக <laughs> லவ் பண்ண முடியாது. அதனால சரி ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணலாம் அப்படின்னா அந்த இது. அதுக்கப்புறம் அவர் வந்தார், சென்னை வந்ததுக்கப்புறம் தான் அப்போ தான் லவ் ஆரம்பிக்குது.
அது வந்து ஒரு 6 மந்த் நாங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். டிசம்பர் 2020 21
2020ல் முடிவு சொல்லணும், இந்த புது வருஷம் பிறக்கும் போது முடிவு சொல்லணும்.
20ல் வந்து சொல்லணும், முடிவு சொல்லணும்னு ஒரு இது பண்ணிவிட்டு சென்னை வரேன். 6 மந்த் பிஃபோர் வந்து சென்னை வரேன். ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறோம், டேட்டிங் போகிறோம், ஒரு 2-3 வாட்டி டேட்டிங் போகிறோம். அப்புறம் அடிக்கடி
எங்களோட ஃபஸ்ட்டு டேட்டிங் வந்து கோலம் பீச் போனோம். ஸோ அது வந்து எங்கள் வாழ்க்கை வந்து எவ்வளோ கொடூரமாக இருக்கும்ன்றது அந்த ஒரு நாளில் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா வண்டியில் போகிறேன், என் வீடு கோயம்பேடில் இருக்கு, நான் பிக்கப் பண்ணிவிட்டு கோலம் வரைக்கும் போகிறோம். போகிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிட்டு போனோம். அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் தனியாக ரெண்டு பேரும் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஸோ அந்த இதெல்லாம் இருக்கும்ல, பட்டர்ஃப்ளைஸ் மூமெண்ட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இருந்தது. போயிடும். போய் பீச்சில் உட்காடுறோம், இவருக்கு ஃபோன் அடிச்சுது. இந்த மாதிரி தோழர், உங்கள் அறையில் இருந்த ஒரு தோழர் வந்து இன்னொரு பெண்ணை கூட்டிட்டு போயிட்டாராம்,
என் கூட ரூமில் இருந்த ஒரு பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டான்.
லவ் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிட்டான். அந்த தோழர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியுமான்னு ஃபோன். அப்போ ஆரம்பிச்சு ஒரு 1.5 மணி நேரம் அந்த பையன் எங்கே இருக்கான்றதை கண்டுபிடிக்க வேண்டியது. ஏன்னா அவரை காப்பாற்றணும், ஜாதி, அதுவும் ஒரு ஜாதி மறுப்பு திருமணம், அதனால அவரை பாதுகாத்து வைக்கணும், எங்ககிட்ட வந்திருந்தா பாதுகாத்து வச்சிருக்கலாம்னு ஒரு கான்வர்சேஷன். தோழர்கள் மாறி மாறி ஃபோன் அடிக்கிறாங்க. நான் வந்து இவரை பார்க்குறேன், ஃபோனை பார்க்குறேன், டைம் பார்க்குறேன், நடத்துங்க அப்படின்ற ஸ்டேஜில் தான் அவர் அதே ஃபோனை தான் பேசிகிட்டு இருந்தார். அந்த ஃபோனை பேசி முடிச்சோன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான் எங்களோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே, அவ்வளோதான் நடந்துச்சு.
இது டேட்டிங்கே இல்லையே.
இதெல்லாம் பெருசாக பேசி அப்படிதான் இருந்தது.
ம்.
அப்போ வந்து okay, this is an example for எப்படி ஹோல் லைஃப் இருக்க போதுன்றதுக்கான எக்ஸாம்பிள் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேருமே அதை எடுத்துட்டோம்.
லவ் பண்ணுறோம் அப்படி அஃபீஷியல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றா போகிறதெல்லாம் போஸ்ட் பண்ணுறது அப்படி பண்ணோம். எங்கள் வீட்டில் தெரியும், எங்கள் வீட்டில் எந்த பொண்ணு கூடயும் இப்படிலாம் ஃபோட்டோ போட மாட்டான், அப்போ லவ் பண்ணுறாங்கிறது தெரியும்.
எனக்கு அப்படியே ஆப்போசிட்டு. ஃபேஸ்புக் போஸ்ட்லேயே கீழே வந்து பசங்கள்லாம் இவன் எவ்வளோ நாளைக்கு அப்போது சந்தோஷ் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், சந்தோஷை பிரேக்கப் பண்ணிட்டியா? இல்லையா அவன் எனக்கு ஃப்ரெண்டுடா. இல்லை இல்லை நீங்கள் லவ் தான் பண்ணிட்டு இருந்தீங்க, அவனை பிரேக்கப் பண்ணிட்டியா? ஸோ அது மாதிரி கீழே வந்து பயங்கர மெசேஜஸ். இது மாதிரி ஒரு அதுக்கு நடுவுலேயே கான்வர்சேஷன் பசங்கள்லாம் பண்ணுவாங்களே, ஒரு கமெண்ட் பண்ணி அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை அப்படின்னு ஒரு கான்வர்சேஷனே ஒரு அந்த நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு போட்ட ஃபோட்டோவில் ஒரு 100 கமெண்ட்ஸ் இருந்திருக்கும். எல்லாம் இதே மாதிரி தான். இவர் போட்டதில் வந்து வாழ்த்துக்கள் அது மாதிரி அவங்களே டிசைட் பண்ணிட்டாங்க இது லவ் தானே அப்படின்னு. இவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம், டேய் அந்த பொண்ணுக்கு கமெண்ட்ஸ்லாம் பார்த்தியா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு இவங்க தோழர்கள்லாம் வந்து அந்த கமெண்ட்ஸே சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, யாருக்கா இருந்தாலும் அது ஒரு இது வரும். ஏன் இப்படிலாம் கமெண்ட் ஏதாவது கேட்டாரா அவரு?
இவருக்கு தெரியும் அதுக்கு முன்னாடியே அவங்க ஓகே அப்படிதான் அப்படின்ற மாதிரி.
ஸோ இப்படி ஒரு 3-4 மந்த்ஸ் கிட்ட போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸ், நல்லா க்ளோஸ் ஆகி வர்ற டைம் ஆகிடுச்சு. அப்போது வந்து இவங்களுக்கு இதில் ஒரு கட்டி இருந்தது.
ஃபஸ்ட்டு இவர் தான் பார்த்தாரு. பார்த்துட்டு இதை கட்டி மாதிரி இருக்குது, போய் செக் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அவர் வந்து டிபியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்படி செக் பண்ணோம். அப்போ வந்து கோவிட் ரொம்ப பீக்கில் இருந்தது. அப்போ பல்மனாலஜிஸ்ட் யார்கிட்ட போனாலுமே இது கோவிடாக இருக்கும், ஆஃப் இருக்கனாலே கோவிடாக இருக்கும் அப்படின்னு ஒரு செக் பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஒரு எக்ஸ்ரே எடுத்தோம். எக்ஸ்ரேல வந்து சம்திங் ராங், இதர் டிபி இல்லைனா வேறு ஏதாவது இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்போது அதுக்கப்புறம் ஒவ்வொரு டெஸ்டிங், பயாப்சி, பெட் சிடி அது மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜிங்காக பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து cancer டயக்னோஸ் பண்ணாங்க.
இந்த வயசில் cancer வருமாங்கிறது எனக்கு பெரிய அறிவு கிடையாது, மெடிக்கல் நாலேஜ் நமக்கு கிடையாது. கேன்சர்னால் ஒரு 40-50 வயசில் பார்த்து நிறைய கேஸ் பார்த்துருக்கோம். அதுவும் எங்கள் சொந்தக்காரங்களுக்கு cancer வந்ததில்லை, எங்கள் தூரத்துலேயோ ஃப்ரெண்ட்ஸு நான் மீட் பண்ணதில்லை, கேள்விப்பட்டதே இல்லை. ரொம்ப நெருக்கமாக யாரையும் பார்த்ததே இல்லை, தூரமாக கேள்விப்பட்டது தான். அப்போ கேன்சரோட இது என்ன எதுவுமே தெரியாது. கேன்சர்னால் செத்துருவாங்க அந்த அளவுக்கு தான் தெரியும். இப்போ தான் வந்து இன்னும் ஒரு மாதம் இருக்குது, கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. கல்யாணம்லாம் இப்போ தான் பண்ணிக்கலான்னு ஒரு முடிவில் இப்போ இருந்தோம், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மாதிரி பிளாங்க் ஆயிடுச்சு.
பயங்கர டென்ஸ்டாக இருக்கிற ஃபேஸு. ரிப்போர்ட் வரும்போது நான் தனியாக தான் போய் வாங்கினேன். ஸோ வாங்கிட்டு நான் பார்த்துட்டு லிம்ஃபோமா அப்படின்னு பார்த்துட்டு ஃபைன் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அங்கே ஒரு 2 செகண்ட் ரிப்போர்ட் வாங்கிட்டு, பக்கத்தில் யாருமே இல்லை, அம்மா அப்பாலாம் கீழே விட்டுட்டு வந்திருந்தேன். அங்கே அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நான் உட்காந்து ஒரு அழுதுருப்பேன். பயங்கரமாக அப்படியே உடஞ்சி போய் அழுது, அப்படியே கத்தியெல்லாம் அழுவலை, உள்ளே வந்து அப்படியே உடையிற சத்தம் கேட்கும் சம்டைம்ஸ். அது மாதிரி ஒரு 2 சொட்டு கண்ணீர் வந்திருக்கும். அப்புறம் எந்திச்சிட்டேன். சரி வாங்க கீழே அம்மா இருக்கிறாங்க, போய் தான் ஆகணும், அவங்ககிட்ட எதுவும் காட்டவும் கூடாது. நான் அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நான் இன்னும் ரிப்போர்ட் பார்க்கல, நான் டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு டாக்டர் பார்த்து சொல்லட்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸோ டாக்டர் பார்த்துட்டு, டாக்டர்ஸ் உள்ளே உட்காந்துட்ருக்கோம். டாக்டர் வந்து ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு, ஸ்ருதி கொஞ்சம் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி, எங்கள் அப்பா உள்ளே இருக்காரு, நான் ஸ்ருதி நீங்கள் கொஞ்சம் வெளியேறுங்க அப்படின்னு. இல்லை சார் நான் ரிப்போர்ட் பார்த்துட்டேன், cancer தானே, மேலே என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் இப்படியே திரு திருன்னு கொஞ்சம் நேரம் முழிச்சார். அப்புறம் சார் அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்ட, அவள் இருக்கலாமா, இல்லைன்னா வெளியே போக சொல்லுமா, உங்கள் டாக்டர் தானே நீங்கள் சொல்லுங்க. எங்கள் அப்பா வந்து ரொம்ப தெளிவாக, she is the medical decision maker, அவள் தான் டெசிஷன் எடுக்க போகிறா, அவள் என்ன ட்ரீட்மெண்ட் எல்லாமே அவள் தான் டெசிஷன் எடுக்க போகிறா, ஸோ அவள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் நான் ஃபஸ்ட் அவர் கேட்குறாரு, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன். நான் ரொம்ப இது மாதிரி ஒரு டாக்டர் பேர் சொல்லி, அவர் சென்னையில் இருக்கார், நான் அவர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோயம்புத்தூரில் டயக்னோஸ் ஆகி நான் இங்கே சென்னை வரேன் ட்ரீட்மெண்ட்காக. அது வந்து ஒரு டிசம்பர் அரௌண்ட் 18th 19th கிட்ட நான் இங்கே வரேன். டிசம்பர் 25 எனக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுதான் ப்ராசஸ்.
ஸோ கொஞ்சம் பிரேக் வேணா எடுத்துக்கலாமா?